என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம மதுரை Mutton Chops சுக்கா, மதுரை Mutton Chops சுக்கா, அந்த சாப்ஸோட கொஞ்சம் மார்கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ருசியான ஒரு சுக்கா. அது செய்முறைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. மட்டன் சாப்ஸு இந்த பாருங்கள், இப்படி சாப்ஸு, மார்கண்டம், இது ரெண்டு மட்டும் எடுத்திருக்கோம். அரை கிலோ எடுத்திருக்கோம். சுத்தமாக கழுவி வச்சுருக்கோம். சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா, பட்டையும் கிராம்பும், பட்டை கிராம்பு, ஏலக்காய்லாம் தேவையில்லை. அஞ்சரை பெட்டியில் தனியா, முழு தனியா, ஜீரகம், சோம்பு, மிளகு, இது இதுக்கு தேவையானது. இதில் வறுத்து அரைக்கிறதுக்காக. இல்லை மஞ்சள் தூள், மிளகாத்தூளில் ரெண்டுமே, காஷ்மீர் மிளகாத்தூளும் சாதா மிளகாத்தூளும், தனியா பவுட்ரு, ஜீரகத்தூள், மட்டன் மசாலா, பெரிய பெல்லாரி வெங்காயம், பூண்டும் இஞ்சியும் தனித்தனியாக வச்சுருக்கோம். கொஞ்சம் இடித்து போட போகிறோம். பூண்டும் இஞ்சியும், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, எண்ணெய், இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு குக்கரில் நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த மட்டனு சாப்ஸு, அதை இதில் போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு. எனக்கு ஒரு சின்ன குக்கரில் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டோம், மஞ்சள் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். இந்த கறி லைட்டாக மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிறோம். இந்த கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இது நம்ம சுக்கா செய்ய போகிறோம். எல்லாம் மறுபடியும் தண்ணி ஜாஸ்தி ஊற்றணுமா ட்ரை பண்ணணும்.
ஒரு 4லேருந்து 5 விசில் வரட்டும். 5 விசில் வரைக்கும் வச்சுருவோம். இந்த பக்கம் குக்கரில் ஒரு 4லேருந்து 5 விசில் வரட்டும் வச்சுருக்கோம். இந்த சைடில் இப்போ மசாலா நம்ம கொஞ்சம் வறுக்கணும். அதுக்காக ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். ஒரு தீயை ரொம்ப சிம்மில் வச்சுங்க, ரொம்ப ஆக சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். அரை கிலோ மட்டன் சாப்ஸுக்கு 2 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூனு மிளகு. சீயை ரொம்ப மீடியமாக வச்சுருக்கேன். அதை அப்படியே லைட்டாக பொன்னிறமாக வதங்கட்டும். ஒரு 5-6 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. பட்டை ஜாஸ்தி போடாதீங்க, பட்டை குறைச்சி போடுங்க, அந்த ஸ்மெல் வேறு மாதிரி மாற்றி விட்டுரும். பட்டை சின்ன துண்டு பட்டை. இதை மிக்சியில் நல்லா பொரிஞ்ச வாடை வந்துருச்சு. மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த சட்டி சூட்டுலேயே, இப்போ இந்த சட்டி சூடாக இருக்குது, அந்த சட்டி சூட்டுலேயே ஒரு 7-8 காஷ்மீர் மிளகா. நீங்கள் சாதா மிளகா இருந்தால் கூட சாதா குண்டு மிளகாயோ பெரிய அந்த நீட்டு மிளகா வருதுல்ல, அந்த நீட்டு மிளகா இருந்தால் குறைச்சி போட்டுங்க. காஷ்மீர் மிளகா 10 போட்டால் நீட்டு மிளகா ஒரு 6 போடுங்க. குண்டு மிளகா அதே மாதிரி ஒரு 10 போட்டுக்கலாம். அதனால் இப்போ இதை நம்ம வறுத்துக்கிடுவோம். சுருங்கி சுருங்கி இந்த மிளகாயெல்லாம் வறுபட்டோடனே நல்லா அப்படி வெறப்பாக வந்துடும். நம்ம ஏற்கனவே வருத்தம் பார்த்தீங்களா, அதிலே கொட்டி வச்சுருவோம். அப்படியே கொஞ்சம் ஆறினவுடனே மிக்சியில் கரகரன்னு பவுடராக அரைச்சிக்கலாம். ஒரு சுக்கா செய்கிறதுக்காக ஒரு வானொலி வச்சுக்கிட்டோம். இப்போது அரை கிலோவுக்கு ஒரு 150 ml oil. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், கிடைச்சா சின்ன வெங்காயம் போடுங்க, கிடைக்கலனா விட்டுருங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் கலர் வர்றதுக்கு நல்லா வேகட்டும். அரை கிலோவுக்கு பாருங்கள், ஒரு சின்ன துண்டு, 2 துண்டு வெட்டி போட்டிருக்கேன். பொடி பல் பாருங்கள், ஒரு 8-10 பல் பூண்டு இடித்து போகிறதுக்காக. இப்போ 100 கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். ஒரு 50 கிராம் வெள்ளாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுவும் இதில் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் இதுலேயே இந்த எண்ணெயிலேயே ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வதங்கட்டும். சுக்காவுக்கு எப்போவுமே சுக்கா கிரேவி வைக்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். சுக்கா பண்ணும்போது நம்ம கறி வேகிறதுக்காக சும்மா வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். அது நல்லா திக்காக வதக்கிடுவோம். இப்போ சுக்கா வேணும்னா இஞ்சி பூண்டு இடித்து தான் போடணும், இல்லைன்னா சத சதன்னு ஒரு மாதிரி கிரேவி மாதிரி தண்ணி விட்டு வந்துடும். அதனால் சுக்காவுக்கு இஞ்சி பூண்டை இடித்து போடுவோம். இந்த மாதிரி வீட்டில் உலக்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு மிக்சிலேயே பல்ஸ் மோடில் சும்மா அப்படி கிரு கிருன்னு பேக்கில் பல்ஸ் மோடில் கொஞ்சம் அடைச்சிக்கங்க. பாருங்க, நல்லா அப்படி தட்டிட்டோம். ஏன்னா இதில் கிரேவி மாதிரி வராது, அது இஞ்சி பூண்டு தனி வாசனை கொடுக்கும் தட்டி போட்டால். இதை நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, மல்லி, சோம்பு, ஜீரகம், தனியா, பட்டை, 2 கிராம்பு, அதை இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிடுவோம். இப்போ கோல்டன் ப்ரௌனு ஆகிறது ஆரம்பமாயிடுச்சு. இந்த பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு இடித்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இடித்து வச்ச போட்டு இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் கொஞ்சம் சத சதன்னு வரும். இதுனா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் சாதா மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள்.
ஒரு 4 பச்சை மிளகா அப்படி உடச்சி போட்டுறேன். இப்படி உடச்சி போட்டுறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, தனியா, சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, லவங்கம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன். இப்போ நம்ம குக்கரில் சாப்ஸ் மூழ்கிற அளவுக்கு, மட்டன் சாப்ஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதுக்காக தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன். ஹையில் வச்சு இதை கொஞ்சம் ஓப்பனில் வச்சு ட்ரை ஆகணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும், அப்படியே ட்ரை ஆகட்டும். இப்போ தீ எரியலை, சும்மா தான் வச்சுருக்கேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கத்தில் இந்த மசாலாவை தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணியில் ஒரு 75% ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது பாருங்கள், மட்டன் மட்டும் தனியாக தெரியுது. இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் தீயை கம்மி பண்ணிவிட்டு பாருங்கள், தீயை ஸ்லோ பண்ணிடுறேன். ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ நம்ம மசாலா செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, பொடி அரைச்சி போட்ட பவுட்ரு, வெங்காயம் எல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அது இது பாருங்கள் கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி, கொஞ்சோண்டு தான் இருக்குது தண்ணி, இவ்வளோ தான் இருக்குது தண்ணி. அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த மசாலாவில் ஊற்றிடலாம். இப்போ ட்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை ஆரம்பத்தில் போட்டால் மொறு மொருண்டாயிரும், இப்போ போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். பொடிசாக நறுக்கி வச்ச மல்லித்தலை பாருங்கள், மல்லித்தலை அதையும் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் புதினா கொஞ்சம் தான் போடுறேன். கைப்பிடி போட்டேன் கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் தான் போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு பார்த்துங்க, உப்பு செக் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டு பரட்டிக்குங்க. பாருங்கள், மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் இந்த எண்ணெயிலே போடுறேன். இந்த மட்டனை ஓரமாக தள்ளிட்டு இந்த எண்ணெயில் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் பவுடர் லாஸ்ட்டாக அப்போ நம்ம இறக்க போகிறோம், அதுக்காக பெப்பர் பவுடரை இதில் போட்டுறேன். இந்த ஓரமாக தள்ளிட்டேன். இந்த எண்ணெயில் தான் மட்டன் மசாலா போட்டேன். லேசாக அப்படியே பிரட்டிட்டு இப்போ எல்லாம் ஒன்றா பெப்பர் தூள் போட்டால் எல்லாம் ஒன்றா பிரட்டி விட்ருவோம்.
பாருங்கள், எண்ணெய் இப்போ நல்லா பிரிஞ்சு வருது. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ உப்பு இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. தூள் உப்பு மட்டும் போடுங்க, கல் உப்பு சேர்க்காதீங்க இந்த ஸ்டேஜில். தூள் உப்பு போட்டுட்டு இது ஒரு வாட்டி பிரட்டிட்டு அப்படியே தீயை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான mutton pepper chops சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்கும் பிடிக்காத ஆளே கிடையாது, எல்லாருக்கும் பிடிக்கும். சாப்பாடோடு வச்சு சாப்பிடுங்க, ரசத்தோடு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாரோடு வச்சு சாப்பிட்லாம், பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.